தவெகவுடைய ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுடைய சாதனைகள் என்னென்னவா இருந்திருக்கு?
சாதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை வந்து மக்களுக்கு வந்து நமக்கான ஒரு எங்கே எது நடந்தாலும் உடனடியாக களத்தில் இறங்குறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவியர் பிரச்சாரத்தில் களத்தில் இறங்கி துண்டறிக்கை கொடுத்தாங்க. துண்டறிக்கை கொடுத்ததுக்காக கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டவர்களை பொதுச் செயலாளர் பார்க்க வராரு. பார்க்க வரவர் கைது செய்யப்படுறாரு. அதை பற்றி அவர் கவலையே படலை. தமிழகம் முழுக்க அடுத்த உடனே எல்லா நிர்வாகிகளும் எல்லா ஊர்லேயுமே தொண்டர்களும் கைதாகிறாங்க. ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை நாள் இவ்வளவு பேர் கைதாகிறாங்களேன்றதை அவங்களுக்கு உளவுத்துறை கொடுத்த அழுத்தம். கூட்டணியில் இருக்கக்கூடியவர் சொல்றாரு, இது வந்து முறையான அணுகுமுறை அல்ல, உண்மையான தீர்ப்பு வேணும், சிபிசிஐடி வழக்கு வேணும். அப்ப தமிழக அரசின் மீது அவ அவ நம்பிக்கையும் மாற்று கருத்தும் கொண்டாரா அண்ணன் திருமா? அரசாங்கத்தால் அதிர்வலைகளை ஏற்படுத்தப்படுது. தமிழகம் ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியம் தோறும் அவருடைய பேசக்கூடிய வார்த்தை அதிர்வலைகளை ஏற்படுத்துது, மாற்றத்தை உண்டு பண்ணுது. போயிட்டு வந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மாற்றத்தை உண்டு பண்ணுது. அடுத்த இடத்துக்கு போக போறாருன்ற செய்தி கேட்டவனே அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதுன்றதை புரிஞ்சுக்கிட்டான்.
Jambavan நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆண்டனி ஃபெலிக்ஸ். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறது தவெகவுடைய ஆதரவாளர் ஜலீல் அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
தவெகவுடைய ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சாதனைகள் என்னென்னவா இருந்திருக்கு?
சாதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை வந்து மக்களுக்கு வந்து நமக்கான ஒரு ஒரு அரசாங்கம், மாற்று அரசாங்கம் இங்கே வருமா, மிகப்பெரிய ஒரு தலைமை ஏற்படுமா, அதை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு தலைவர் வருவாரான்றதை மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இறைவன் தந்த பரிசா தவெக உருவெடுத்திருக்கு. ஒரு வருடங்களை நிறைவு செஞ்சிருக்கு. இந்த ஒரு வருடங்களில் அவர் வந்து நின்ன உடனேயே மக்களுக்கு ஆதரவான ஒரு கருத்தை பதிவிடுறாரு. அந்த கருத்தை பதிவிடும்போது தான் சிஏஏக்காக, அந்த சட்டத்துக்காக அந்த கருத்தை பதிவிடுறாரு. தொடர்ச்சியாக தன்னுடைய தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தண்டனை தன்னுடைய கண்டனை அறிக்கையை பதிவு பண்ணுறாரு. அதை தாண்டி பரந்தூருக்கும் சென்று வந்துட்டாரு. இப்போ அடுத்து வேங்கை வயலுக்காக போகிறதுக்கான திட்டமிடுதல் இருக்குது. தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணங்களை மேற்கொள்கிறாரு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகைகள் ஆல்ரெடி வழங்கிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லா இடத்துலையுமே பசங்க விலையில்லா உணவகம் நடத்துகிறாங்க, பயிலகம் நடத்துகிறாங்க, முட்டைப்பால் திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. குழந்தைகளை காக்கணும் அப்படின்றதுக்காக, குழந்தைகளை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக. டியூஷனுக்கு இன்னைக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியாத சுச்சுவேஷனில் எத்தனையோ குழந்தைகள் இருக்காங்க. அதையெல்லாம் மாற்றணுன்றத படித்த குழந்தைகளை தன்னார்வலர்களை வச்சு அந்த இடத்துல பயிலரங்கம் வந்து நடத்துகிறாங்க. கல்விக்கண் விழிப்புணர்வோடு நடத்தணும் அப்படின்ற ஒரு திட்டமிடுதலோட கொண்டு வராங்க. தொடர்ச்சியாக இந்த ஓராண்டு கால காலத்தில் மாநாடு நடத்தியிருக்கிறாரு, தன்னுடைய கட்சியை அறிவிச்சிருக்கிறாரு, பேரை அறிவிச்சிருக்கிறாரு, மாநாடு அறிவிச்சிருக்கிறாரு, கொள்கைகளையும் திட்டங்களையும் அறிவிச்சிருக்கிறாரு. நம்ம எல்லா சமூக மக்களுக்கும் தமிழக மக்களுக்கு நம்ம நம்ம வந்து இப்போ பொருத்தமானவர்ன்றது எல்லா இடத்துலையுமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து அவருடைய பயணங்கள் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போராட்ட களத்துக்கு தலைவர் தளபதி அவர்கள் சொன்னால் பொதுச் செயலாளர்களுடைய கண்ணாசைவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க எது நடந்தாலும் உடனடியாக களத்துல இறங்குறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவியர் பிரச்சாரத்துல இங்க இருக்கக்கூடிய தாவேக்காவினுடைய பெண் நிர்வாகிகள் களத்துல இறங்கி, தொண்டர்கள் களத்துல இறங்கி துண்டறிக்கை கொடுத்தாங்க. துண்டறிக்கை கொடுத்ததுக்காக கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டவர்களை பொதுச் செயலாளர் பார்க்க வராரு, பார்க்க வரவர் கைது செய்யப்படுறாரு. அதை பத்தி அவர் கவலையே படல. தமிழகம் முழுக்க அடுத்த உடனே எல்லா நிர்வாகிகளும் எல்லா ஊர்லயுமே தொண்டர்களும் கைதாகிறாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இப்ப தமிழக அரசுக்கு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்ன ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை நாள் இவ்வளவு பேர் கைதாகிறாங்களேன்றது அவங்களுக்கு உளவுத்துறை கொடுத்த அழுத்தம், புரியுதுங்களா? அதனால இருக்கக்கூடியதுக்கு அதுக்கு இதுக்கு போயிட்டா என்ன பண்றது, பரந்தூருக்கு போயிட்டாரு, பரந்தூருக்கு போயிட்டவொடனே இவங்க பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க போ வேங்கை வயலுக்கு போயிட்டா இன்னும் நம்மளுடைய மானம் போயிடுமேன்னு இருக்கக்கூடிய மூணு பேரை புடிச்சு போட்டுட்டாங்க. கூட்டணியில இருக்கக்கூடியவர் சொல்றாரு, இது வந்து முறையான அணுகுமுறை அல்ல, உண்மையான தீர்ப்பு வேணும், சிபிசிஐடி வழக்கு வேணும். அப்ப தமிழக அரசின் மீது அவ அவ நம்பிக்கையும் மாற்று கருத்தும் கொண்டாரா அண்ணன் திருமா? நிச்சயமா மிகப்பெரிய ஒரு இது வரும். நூறு மடங்கு உழைச்சிருக்கானா அடுத்து இருநூறு மடங்கு இரண்டாம் ஆண்டுல உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே இந்த ஒரு ஆண்டுகள்ல மா பண்ண சாதனைகள் எத்தனையோ, அதுல மாற்றம் கிடையாது. மக்கள் பக்கம் நின்றுருக்கான், இன்னும் அதிகப்படியா இருக்கான். இப்ப அங்கீகாரத்தோட நிக்கிறான். ஒரு மாவட்ட செயலாளராக நிக்கிறான், வண்ட நகர செயலாளராக இருக்கான், ஒன்றிய செயலாளராக இருக்கான், கிளைக்கழக செயலாளராக இருக்கான். இப்படி மக்களோட மக்களா இணைந்துட்டான். அப்ப அவனுடைய ஏற்கனவே இந்த கோஷ்டி பூசலு அது இதுனா எல்லாத்தையுமே சரி செய்ய இந்த கிட்ட ஏறத்தாழ நூறு மாவட்டங்களுக்கு அறிவிச்சிட்டாங்க. இப்ப நூறு பேரும் செயல்பட தொடங்கிட்டான். அடுத்த அஜெண்டா அடுத்தது கொடுக்க போறாங்க, அடுத்ததுக்காக இறங்கி ஒர்க் பண்ண போறான். மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு இருக்கான், தினந்தோறும் சந்தி சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கான். அப்போ இங்க பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றாவும் இந்த இரண்டாம் ஆண்டுல அடி எடுத்து வச்சதுல மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக ஒரு தளபதியை வந்து நம்ம பார்த்துட்டோம். தமிழகத்துக்கான தலைவர் நம்ம தமிழக மக்கள் இடத்துல கொண்டு போய் ஒரு ஒரு செய்தியும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல உறுதியா இருக்கான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆஹ் தவெக இப்போ இரண்டாம் ஆண்டுல அடி எடுத்து வச்சதுல இருந்து இருநூறு மடங்கு வேகமாக தான் செயல்படும்.
மக்களுடைய மனப்பான்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
மக்களுடைய மனப்பான்மை மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நமக்கான ஒரு தலைவர், தன்னுடைய அதாவது விடியல் பயணம், அந்த பயணம், இந்த பயணம்னு சொல்லிட்டு இப்போ பொங்கல் தொகுப்பு கூட கொடுக்க முடியாத ஒரு அளவுக்கு ஆயிட்டு, பொங்கலுக்கு உங்களால் ஒரு ஐநூறுரூவா காசு கொடுக்க முடியலன்னா அப்போ எப்படி நீங்கள் வந்து இப்போ அதுக்கு அடுத்து சொல்றாரு, மகளிர் ஊக்கத்தொகையை நான் இரு மடங்கா உயர்த்த போறேன்னு. யாரை ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு உங்களுடைய ஆட்சி. இதுக்காக நான் எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணுவேன்னு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துக்கு ஓட்டுவீங்க, அடுத்த மூணு மாசத்துக்கு கொடுப்பீங்க, அடுத்தது ஆட்சிக்கு வரமாட்டோம்னு தெரியும், இருக்கிற ஒட்டு மொத்தத்தையும் எடுத்து செலவு பண்ணிட்டு போயிடுவீங்க, கஜானாவை காலி பண்ணிட்டு. இதுதான் நடக்க போகுது இல்லையா? அப்போ மக்கள் மத்தியில மக்கள் சிந்திக்கிறான், நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு ஆஹ் புத்தகம் கூட கொடுக்க முடியல இந்த அரசாங்கத்தால, படித்த பிள்ளைகளுக்கு வேலை கூட கொடுக்க முடியல இந்த அரசாங்கத்தால, படிச்சுட்டு வரவங்களுக்கு இப்போ இந்த ப ஊக்கத்தொகை, உதவித்தொகை, இந்த ப பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் அடித்து விடப்பட்டிருக்கிற விடியல் பயணம் அது இதுன்னு சொல்லி மக்களை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள இன்னும் நலிவடைந்தவர்களை போல தான் கொண்டு வரான். இதுல இருந்து மாறணும்னு நினைக்கிறான். அப்ப இவங்க தொடர்ச்சியா இவங்க தான் இருக்காங்க. இவனுங்க கம்ப்ளீட்டா வரதையும் ஒட்டுமொத்தமும் திருடுறதுக்காக தான், ஊழல் புரியறதுக்காக தான். அதனால மிக பிரம்மாண்டமா ஒரு மாற்று சக்தியா வந்து நிக்கிறாரு. அவருடைய தேவைகள் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சம்பளத்தை எல்லாம் விட்டு தள்ளிட்டு தான் அவர் இங்க வராரு. அதை வந்து மைண்ட்ல ஏத்திக்கிட்டு நமக்கானவரா நிப்பாரான்னு பாக்குறாங்க. களத்துல நிக்கிறாரு, போராடுறாரு. அவர் போற இடத்துல மக்களினுடைய ஆதரவு அதிகமா இருக்குது. அவர் போற இடத்துல பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு கவனம் செலுத்தப்படுது. அவருடைய பேசக்கூடிய வார்த்தைகள் அங்கீகரிக்கப்படுது. அரசாங்கத்தால் அதிர்வலைகளை ஏற்படுத்தப்படுது. தமிழகம் ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியம் தோறும் அவருடைய பேசக்கூடிய வார்த்தை அதிர்வலைகளை ஏற்படுத்துது, மாற்றத்தை உண்டு பண்ணுது. போயிட்டு வந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மாற்றத்தை உண்டு பண்ணுது. அடுத்த இடத்துக்கு போக போறாருன்ற செய்தி கேட்டவனே அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதுன்றதை புரிஞ்சுக்கிட்டான். இவர்கள் பயத்தினுடைய வெளிப்பாடா போயிட போறாரு போயிட போறாரு போயிட போறாருன்னு ஒரு ஒரு விஷயத்தை பண்ண பண்ண அது நன்மையை தான் செய்யுது.
ஓகே
அவர்கள் வந்து செய்யாத ஒரு தவறுகள் செய்யாத ஒருத்தனை பிடிச்சி கேஸ் போட்டிருந்தாலும் இல்ல அவர்கள் தான் உண்மையான இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்தீங்கல்ல, இதை விஜய் அவர்கள் வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இதை உங்களால பண்ண முடியுமான்னு கேட்கிறேன். இவ்வளவு நாளா தெரியாதான்? அப்படி என்ன சிபிசிஐடி வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன போலீஸ் வச்சிருக்கீங்க? அந்த ஊருக்குள்ள இருந்து தொள்ளாயிரம் பேர்ல அந்த மூணு பேர் தான்ன்றது உங்களுக்கு தெரியாதா? மூணு வருஷமா சிந்திக்கணுமா இல்லையா? ரெண்டு வருஷமா? அப்போ யாரை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க? யாரையோ ஒருத்தரையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே இப்போ தாவேக்காவுடைய மிகப்பெரிய ஒரு புள்ளியா இருக்கிறது விஜய் அவர்கள் மட்டும்தான். அவர் எங்கே போனாலும் கூட்டம் வரும், அதிகப்படியாக வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதில் ஏற்கனவே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு அவர் அந்த விஷயத்துல. இவரை தவிர்த்து அடுத்த நிலையில யார் இருக்கா அப்படின்றது இப்போ அதுக்கான ஆன்சர் வந்து வந்திருக்கு. ஆனால் பேச்சாளர்கள் அப்படின்றது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது. அது எப்படி எந்த அளவுக்கு நீ வந்து ரெக்டிஃபை பண்ண ரெக்டிஃபை பண்ண நினைக்கிறீங்க?
இல்லை, பேச்சாளர்கள் கண்டிப்பாக நிச்சயமாக உருவா உருவாகிக்கிட்டு இருக்காங்க. பயிலரங்கம் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் வார்த்தை எடுத்துருவாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இப்போ இருக்கக்கூடியவர்கள் நம்ம வந்து நம்ம வெளியில இருந்து வரவர்கள்லாம் யாரும் இல்லை, இங்கே இருக்கக்கூடியவர்கள் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இருக்கக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், இயல்பாக பேசக்கூடியவர்களை தன்னை வந்து செதுக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இருக்கக்கூடிய விஷயங்களை ஆல்டர் பண்ணி இதை இதை இப்படி தான் பேசணும் அப்படின்றதான் ஒரு பயிலரங்கம் மாதிரி கட்டமைக்கிறாங்க. பயிலரங்கத்தில் அவர்களுக்கு உண்டான அறிவுறுத்தல்கள் எல்லாமே சொல்லப்படும். விஜய் வரக்கூடிய காலகட்டங்களில் அதுக்குண்டான எல்லா நிர்வாகிகள் அவ்வளோ போகணும், தமிழகம் முழுக்க பயணம் பண்ணணுன்றப்போ அதுக்கான பேச்சாளர்கள் எல்லாம் தயார் நிலையில் இருப்பாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை tvk உருவாக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது முதலமைச்சராக கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை எந்த அளவுக்கு உங்களோட கான்ஃபிடன்ஸ் இருக்குது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடியவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவேன்னு அவர் எந்த ஸ்ட்ராட்டஜியில் சொன்னார்? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் வெற்றி பெற்றவனால தான் தர முடியும். அவர் மாற்று கருத்து இல்லை. மக்கள் ஒட்டு மொத்தமாக அந்த பக்கம் தான் நின்றுகிட்டு இருக்கான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிம்மாசனத்துல மக்கள் என்னைக்கோ உட்கார வச்சுட்டார். அந்த செய்தி வாக்கு செலுத்த வேண்டிய செய்திக்காக தான் மக்கள் வந்து இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்கான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவேன்னு சொல்லக்கூடியவன் வெற்றி பெற்ற ஒருவனால் மட்டும்தான் முடியும். தான் வெற்றி பெற்றவர், அதுல மாற்று கருத்தே இல்லை. மக்கள் மனங்களை என்றோ வென்றெடுத்துட்டார். சரிங்களா? இந்த வாக்குகளையும் வென்றெடுப்பார், அதுலயும் மாற்று கருத்து கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் மிக பிரம்மாண்டமான ஒரு மக்கள் ஆட்சியை தமிழக மக்களுக்கு கொடுக்கும்.
ஓகே, ரைட். இவ்வளவு நேரம் உட்காந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
வாழ்த்துக்கள்.